அடக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்துற மக்கள் எல்லாம் அரசியலில் ஒன்று சேர்ந்து ஆட்சி அதிகாரத்தை பெற வேண்டும் என்று இருபது ஆண்டுகளாக சொல்லி வருகின்றார் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சமீபத்தில் கூட நானும் அவரும் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்பு ஒரு நிகழ்ச்சியில் கலந்த நேரத்தில் மருத்துவர் ஐயாவை பற்றியும் அவருடைய சிந்தனைகளை பற்றியும் சமூக நீதியை பற்றியும் தெளிவாக அந்த கூட்டத்திலே பேசியிருக்கின்றார் அதில் மட்டுமல்ல பல தருணங்களில் இது போன்ற கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றார்கள் அவருடைய மறைவு மீண்டும் சொல்கின்றேன் தமிழ்நாட்டில் உள்ள சமூக நீதி இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பின்னடைவாக நான் பார்க்கின்றேன் காரணம் ஒரு சில சமூக நீதியை வைத்து அரசியல் செய்து கொண்டு வாக்குகளை பெறுகின்றார்கள் ஆனால் உண்மையான சமூக நீதி அடக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னுக்கு வர வேண்டும் கல்வியிலே வேலைவாய்ப்பிலே பொருளாதாரத்திலே இன்னும் சொல்லப்போனால் ஆட்சி அதிகாரம் வேண்டும் அந்த வகையில் நிச்சயமாக அவருடைய கனவை அவருடைய கனவு இந்த அடித்தளத்தில் உள்ள மக்கள் ஆட்சி வர வேண்டும் அதன் மூலமாக வளர்ச்சி அடைய வேண்டும் தமிழ்நாட்டை வளர்ச்சி அடைய செய்கின்ற ஒரு சூழல் பலமுறை முறை சொல்லியிருக்கின்றார் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய சமுதாயங்கள் இரண்டு இருக்கிறது ஒன்று பட்டியலின சமுதாயம் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அடுத்தது வன்னியர் சமுதாயம் இந்த இரு சமுதாயங்களும் எண்ணிக்கையில் பார்த்தால் என்றால் நாற்பது விழுக்காடு இருக்கிறது ஆனால் ஆட்சி அதிகாரமோ வளர்ச்சியோ கல்வியோ வேலைவாய்ப்போ மிக தாழ்ந்து இருக்கின்ற ஒரு சூழல் இருக்கிறது இவர்களுக்கெல்லாம் ஒன்று சேர்ந்து முன்னுக்கு வர வேண்டும் என்று உண்மையான சமூக நீதி பெற வேண்டும் என்று நண்பர் ராம்சாங் அவர் சொல்லியிருக்கிறார்கள் இதையெல்லாம் நிச்சயமாக மக்கள் மனதிலே ஆழமான ஒரு கருத்தாக இருக்கிறது அதை நிலைநாட்டுகின்ற வகையிலே உண்மையான சமூக நீதிக்காக நாங்கள் எல்லோரும் சேர்ந்து பாடுபடுவோம் அவருடைய கொடூரமான தொலை எங்களுக்கெல்லாம் அதிர்ச்சி இதற்கு முழு விசாரணை நடத்த வேண்டும் இன்னும் சொல்ல போனால் சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும் இதற்கு யார் பின்னணியில் இருக்கின்றார்கள் யார் ஏவி விட்டார்கள் இதற்கு என்ன யார் காரணம் இது போன்ற சம்பவங்கள் இதற்கு பிறகு நடக்கக்கூடாது தமிழ்நாடு காவல்துறை இருக்கின்றார்கள் ஆனால் அவர் முழுமையான விசாரணை கொண்டு வருவார்களா என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது அவர்கள் மீது தமிழ்நாடு காவல்துறை மீது எனக்கு மரியாதை இருக்கிறது ஆனால் கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு பிறகு எனக்கு நம்பிக்கை இல்லை கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த சம்பவம் அறுபத்தி ஏழு பேர் மரணம் அடைந்தார்கள் கள்ளச்சாரா அதில் சிபிசிஐடி விசாரணை நடத்தி ஒன்று வரப்போவது கிடையாது அதில் அரசியல் புள்ளிகளும் காவல்துறை உயர் அதிகாரிகளும் அதில் அந்த கள்ளச்சாரா பெற்றவர்களுக்கு பாதுகாப்பாக இருந்தார்கள் அந்த முழுமையான உண்மை வெளிவர வேண்டும் இதில் இந்த சம்பவத்தில் முழுமையான உண்மைகள் வெளிவர வேண்டும் அதேபோன்று இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை வேரோடு அறுக்க வேண்டும் முதலமைச்சருக்கு கீழ் இருக்கிறது காவல்துறை சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டில் பார்த்தீர்கள் என்றால் கடந்த மாதம் காங்கிரஸ் மாவட்ட தலைவர் கொலை செய்யப்படுகிறார் ஒரு ஏழு நாட்களுக்கு முன்பு சேலத்திலே அதிமுக முக்கிய பிரமுகர் கொலை செய்யப்படுகிறார் நண்பர் ஆம்ஸ்டாங் அவர்கள் கொடூரமான முறையில் கொலை செய்யப்படுகிறார் நேற்று பாட்டாளி கட்சியினுடைய நிர்வாகி கடலூர் மாவட்டத்திலே வெட்டப்படுகிறார்கள் இது தொடர்ந்து அன்றாடம் நடக்கின்ற சம்பவங்கள் நாம் கடந்துவிட முடியாது காரணம் இது முதலமைச்சர் கீழே இயங்குகின்ற காவல்துறை புதிதாக சென்னைக்கு ஒரு புதிய காவல்துறை ஆணையர் கமிஷனர் நியமனம் செய்திருக்கின்றார் அருண் கொஞ்சம் நாள் கொடுக்கலாம் நிச்சயமாக அவர் உணர்வுபூர்வமாக அந்த வேலையை செய்ய வேண்டும் பொதுமக்கள் இன்று பீதியில் இருக்கின்றார்கள் அந்த பீதியை போக்க வேண்டும் மீண்டும் நான் சொல்கின்றேன் இந்த கூலிப்படை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டும் ஒழித்தால்தான் இது போன்ற மரணங்கள் கொடூரமான கொலைகள் நடக்காது ஏன்னா அவங்களுக்கு எல்லாம் பயம் இல்லாம இருக்கிறாங்க அவங்களுக்கு அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி யாராவது செய்தார்கள் என்றால் ஒன்னும் ஒரு ரெண்டு மாதத்திலே வந்து நீதிமன்றங்கள் அவர்களுக்கு மரண தண்டனை தூக்கு தண்டனை கொடுக்கணும் கொடுத்தால்தான் அந்த பயம் இருக்கும் இல்லைன்னா ஏதோ கொலை பண்றாங்க போறாங்க மாதத்தில் உள்ள வெளியில வராங்க திருப்பி இந்த சம்பவம் நடக்கிறது கொலை செஞ்சது வேற யாரோ ஆனா சரண்டது வேற யாரோ இதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு இதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கிறோம் அது இன்னொன்று ஒரு முக்கியமான செய்தி நான் சொல்லணும் உளவுத்துறை தமிழ்நாட்டு உளவுத்துறை இந்த இருபது நாட்களாக தமிழ்நாட்டினுடைய மொத்தம் உளவுத்துறை வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் இருந்திருக்கிறாங்க அங்க ஒவ்வொரு கிராமத்திலும் ரெண்டு பேர் இருந்திருக்காங்க உளவுத்துறையில் அதுதான் அவங்க வேலையா இங்க இருக்கிற தமிழ்நாட்டோட சட்டம் ஒழுங்கை பார்க்கணும் பெரிய தலைவர்களுடைய உயிர் பாதுகாப்பு அவங்கள கொடுக்கணும் யாருக்கு அச்சுறுத்தல் இருக்கு எல்லாமே கண்டறியணும் அதை விட்டுட்டு எந்த கிராமத்தில் விக்கிரவாண்டி தொகுதியில் எந்தெந்த கிராமத்தில் எந்த ஓட்டு அவங்களுக்கு வரும் எந்த ஓட்டு வராது எப்படி அது வாங்கலாம் யார் கொடுத்தா காசு கொடுத்தா அதை போகலாம் இதுதான் துறை வேலையா என்ன பொறுத்த வரைக்கும் அதனால தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு நான் சொல்றேன் உண்மையிலேயே நீங்க வேலை செய்யுங்க உண்மையா இருங்க உங்க தொழிலுக்கு உண்மையா இருங்க தமிழ்நாடு காவல்துறை வந்து ஸ்காட்லாண்டு யார்டுக்கு நிகரானது இன்னைக்கும் நான் அதை நம்புறேன் நான் நான் நம்புறேன் அந்த நம்பிக்கை போயிட்டு இருக்குது எனக்கு நல்ல நேர்மையான காவல் அதிகாரிகள் நல்ல பேர் இருக்கிறாங்க இருக்கிறாங்க அவங்கள நியமனம் பண்ணுங்க நல்லா கொடுங்க பொறுப்பு கொடுங்க சுதந்திரத்தை கொடுங்க இண்டிபெண்டன்ஸு கொடுங்க அவங்களுக்கு அதனால இது போன்ற இன்னொரு சம்பவம் யாருக்குமே நடக்கக்கூடாது சட்டம் ஒழுங்கு கட்டுப்படுத்தப்படணும் மக்கள் வந்து பாதுகாப்பு இருக்கணும் மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வரணும் அதுதான் எங்களுடைய நான் அரசியலாக்க இந்த ஒரு ஒரு சம்பவம் இருக்கு இது எங்களுக்கு என்னன்னா உண்மையை வெளியில வரணும் உண்மை வெளியில வரணும் இப்போ திருமாவளவன் அவர்களும் வந்து சிபிஐ விசாரணை வேண்டும் சொல்றாரு அதுக்கு நானும் வந்து உடந்தையாரு எனக்கு நாங்களும் அது சிபிஐ விசாரணை நடத்தணும் நாங்களும் சொல்றோம் அதே திருமாவளவனர்கள் வந்து கள்ளக்குறிச்சியில் நடந்த அறுபத்தி ஏழு பேர் அங்கே இறந்திருக்கிறாங்க அந்த அறுபத்தி ஏழு பேர்ல அறுபது பேர் வந்து இனத்தை சார்ந்தவர் ஆனால் அப்போ வந்து சிபிஐ என்கொயரி வேண்டான்னு திருமாவளன் சொல்றாரு அப்ப அதுக்கு ஒரு நியாயம் இதுக்கு ஒரு நியாயம் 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 அதுக்கும் உண்மை வெளியில வரணும் இவ்வளவு பேர் இறந்திருக்கிறாங்க இதுக்கும் உண்மை வெளியில வரணும் அதனாலதான் எங்களுக்கு ஏன் சிபிஐ தமிழ்நாடு காவல்துறை மீது என்னன்னா மரியாதை இருக்குது நம்பிக்கை இல்லை நம்பிக்கைன்னா இதுல யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க அரசியல் பிரமுகர்கள் முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க யார் யார் உடந்தையா இருக்கிறாங்க இதெல்லாம் வெளியில வரணும்னா உண்மையான சிபிஐ விசாரணை நடந்தா தெரியும் அது வரவேற்கிறோம் நம்ம வரவேற்கிறோம் அதே நேரத்தில் முதலமைச்சர் அவர்கள் அவருக்கு கீழ் இயங்குகின்ற காவல்துறை சட்டம் ஒழுங்கு அவர்தான் தான் பொறுப்பு அதில் தமிழ்நாட்டில் இந்த ஒரு மாதத்தில் கிட்ட நூறு நூற்றுக்கு மேலான கொலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த இதுக்கெல்லாம் இந்த கொலைகளுக்கு முக்கிய காரணம் என்னன்னு ஒரு பக்கம் மது இன்னொரு பக்கம் கள்ளச்சாராயம் இன்னொரு பக்கம் சந்துக்கடை இன்னொரு பக்கம் கஞ்சா காக்கெயின் ஹெரோயின் அபின் போதைப் பொருட்கள் சரளமா கிடைச்சிட்டு இருக்கு அமெரிக்காவில் என்ன போதைப் பொருள் இருக்கோ இங்க தமிழ்நாட்டில் கிடைக்குது அப்ப யார் காரணம் இதுக்கெல்லாம் யாருக்கு பொறுப்பு எடுத்துக்கணும் அதெல்லாம் காஸ்மாக் கடை ஐயாயிரம் தான் இருக்கு தமிழ்நாட்டில் சந்துக்கடை இருபத்தாயிரம் சந்துக்கடை இருக்கு இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாட்டில் மது கிடைக்குது கள்ளச்சாராயம் நேற்று கூட பாத்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் கள்ளச்சாராயம் சாப்பிட்டு தான் ஒரு ஆறு பேர் அனுமதி அனுமதிக்கப்பட்டிருக்காங்க மருத்துவமனையில் அதை மூடி நேத்து நடந்த சம்பவம் அது எனக்கு அந்த அளவுக்கு தெரியும் அதெல்லாம் யாரு இதுல ஈடுபட்டிருக்காங்களோ நிச்சயமா அவங்களுக்கு வந்து தண்டனை வழங்க வேண்டும் இதுல வந்து அதுக்காக தான் இது சிபிஐ விசாரணை நடந்தால்தான் முழுமையா வரணும் காவல் தமிழ்நாடு விசாரிக்கட்டும் ஆரம்ப கட்ட விசாரணை இருக்கு ஆனா முழுமையா சிபிஐ தான் ஏன்னா இது வந்து ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் முழுமையான விசாரணை நடந்து ஏன் நான் சொல்றேன்னா இதுக்கு பிறகு இது போன்ற சம்பவங்கள் நடக்கக்கூடாது தடுக்கணும் அதுக்காகத்தான் முழுமையா விசாரணை நடந்தாதான் இது தடுக்கலாம் பிற்காலத்தில் வருகின்ற இது போன்ற நிகழ்வுகளை தடுக்கலாம் இருக்கு என்னவோ அச்சுறுத்தல் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறோம் உலக காலமா ஈடுபட்டு இருக்கோம் இருபத்தி ஆறு வருஷமா இருக்கிறோம் நிச்சயமா அச்சுறுத்தல் இருக்கு காவல்துறை பாதுகாப்பு கொடுத்தது தான் இருக்கிறாங்க ஆனாலும் இது போன்ற உளவுத்துறை சார்ந்த அவங்களுடைய விசாரணையெல்லாம் முக்கியமானதா நான் நான் யாருக்கு அச்சுறுத்தல் அதிகமா இருக்கு அவங்களுக்கு பாதுகாப்பு கூடுதலா கொடுக்கணும் இதெல்லாம் வந்து இருக்கணும் நான் வந்து தலைவர்களுக்கு மட்டும் நான் சொல்லல தமிழக மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும் ஒரு பயம் இல்லாம மக்கள் வாழணும் அதுதான் எங்களுடைய நோக்கம் இல்ல அதாவது அது வந்து இதற்கு முன்பு இருந்த ஆணையர் வந்து அதுக்கு விசாரணை தொடங்கி இருக்கிறார் அது விசாரணை என்பது தொடர்ச்சி தான் தலைமை மாறி இருக்கலான விசாரணை தொடர்ச்சியா இருக்குதில்ல ஆனாலும் எங்களுக்கு வந்து மீண்டும் சொல்றேன் அந்த ஒரு நம்பிக்கை தன்மை வந்து வரணும்னா முழுமையா சிபிஐ விசாரணை நடந்தாலும் நம்பிக்கை தன்மை பாஜக வந்து அமித்ஷா பாமக தேவைப்பட்ட எல்லாம் சேர்ந்து போறதுன்னா தேவைப்பட்ட கோரிக்கை வைப்பாங்க அதுல என்ன இருக்கு எங்களோட வெளிப்படையாக நாங்கள் சொல்ற கோரிக்கை நிச்சயமா சிபிஐ விசாரணை நடத்தணும்னு சொல்லிட்டு இருக்கிறோம் நாங்கள் இந்த சம்பவத்துக்கு மட்டுமில்ல கள்ளக்குறிச்சி உடைய அங்க அறுபத்தி ஏழு பேர் வந்து இறந்திருக்கிறாங்க அந்த சம்பவத்துக்கும் சிபிஐ விசாரணை வேணும் ஏன்னா அது மூன்று மாநில பிரச்சனையா இருக்கு அந்த சம்பவம் வந்து அதில் வந்து உயர்ந்த உயர்துறை உயர் காவல்துறை அதிகாரிகள் அது சம்பந்தப்பட்டிருக்காங்க ஆளுங்கட்சியை சார்ந்த அரசியல் பிரமுகர்கள் அது சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க அப்போ இதுல வந்து காவல் தமிழ்நாட்டு காவல்துறை அதை விசாரணை பண்ணால் அது முழுமையாக வெளியே செய்தி வராது இப்ப நான் இவ்வளவு சொன்னதே அளவு விளக்கமா சொல்லிருக்கிறேன் நான் இதுக்கு முன்னாடி என்ன சம்பவம் நடந்தது இதுக்கு பிறகு தடுத்து நிறுத்துகின்ற சம்பவம் இது போன்ற சம்பவம் வரக்கூடாது அதுக்காக தான் முழுமையா வரணும் நன்றி